அன்பும் உண்டு பண்பும் உண்டு பாடிர் ராஜா திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா அன்பும் உண்டு பண்பும் உண்டு பாடி ராஜா திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா என்ன என்ன வேணு உனக்கு கேளு ராஜா என்ன என்ன வேணு உனக்கு கேளு ராஜா குரலில் எல்லாமே இருக்குது பாரு ராஜா அன்பும் உண்டு பண்பும் உண்டு பாடி ராஜா திருக்குறள் படித்தால் புகழ் ஒன்று நம்பு ராஜா பொய் சொல்லாதுன்னு சொல்லி இருக்கு சொல்லி இருக்கு பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு கூறல் பூரம் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு நன்றி மறக்க கூடாதுன்னு சொல்ல நன்றி மறக்க சொல்லி இருக்கு இது போல் நல்ல கருத்துக்கள் அதிலே குவிண்டிருக்கு அன்பும் உண்டு பண்பும் உண்டு படு ராஜா திருக்குறள் படித்தால் புகழ் ஒன்று நம்பு ராஜாம் மனிதன் பிறப்பால் அனைவரும் ஒன்று என்குதே சேரும் இடத்தால் அவன் செயல் மாறும் என்கிறதே மனிதன் பிறப்பால் அனைவரும் ஒன்று எங்குதே சேரும் இடத்தால் அவன் செயல் மாறும் என்கிறதே போகும் பாதையை பார்த்து போக சொல்லுதே பாதையை பார்த்து போகச் சொல்லுதே அதைத்தான் கூடா நட்பு என்ற அதிகாரம் சொல்லுதே அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா தினம் காலையில் எழுந்ததும் படித்திடணும் குரல் அத்தனையும் மனதில் பதித்திடணும் தினம் காலையில் எழுந்ததும் படித்திடணும் குரல் அத்தனையும் மனதில் பதித்திடணும் நீ என்னாலும் குரல் வழி நடந்திடணும் ாலும்ரல்லை நடந்திடனும் வாழ்வில் எல்லா நன்மையும் அடைந்திடனும் அன்பும் உண்டு பண்பும் உண்டு படி ராஜா திருக்குறள் படித்தால் புகழ் உண்டு நம்பு ராஜா என்ன என்ன வேணு உனக்கு கேளு ராஜா என்ன என்ன வேணு உனக்கு கேளுர் ராஜா குரலில் எல்லாமே இருக்கிறது பாரு ராஜா அன்பும் உண்டு பண்பும் உண்டு பாடி ராஜா திருக்குறள் பாடித்தால் புகழ் ஒன்று நம்பு ராஜா